அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் பாராளுமன்றத்தை நோக்கி நாங்கள் எல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கோம். என்னுடைய சகோதரர், இஸ்லாமிய சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் எல்லாமே இருக்கோம். நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களை ஆதரித்து தான் இப்போ தஞ்சை பாராளுமன்றத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கோம். நிறைய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதில் நம்ம பார்க்க முடியுது தஞ்சை மாவட்டத்தில். அந்த இஸ்லாமியர்கள் ஒரு சில பேர் புரிதல் இல்லாமல் சில கேள்விகள் கேட்கறாங்க. அதை நம்ம இன்னும் விரிவாக்கமா நம்ம இதுல காணொலியில் சொன்னா இன்னும் நிறைய பேருக்கு அது வந்து போய் சேருங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மெயினா முத்தலாக் சட்டம் எதுக்காக மோடிஜி கொண்டு வந்தாரு, அது வந்து இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி குற்றம் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் சிந்திச்சு பாருங்க. ஷரியத் சட்டப்படி நம்ம மதத்தின் அடிப்படையில் நம்ம வேணா ஏத்துக்கலாம். ஆனா நம்ம வாழ்றது இந்த இந்திய நாட்டில் வாழ்ந்துருக்கோம். இந்தியாவுக்கு சட்டம் ஒண்ணுதான். ஒவ்வொரு ஜாதியின் அடிப்படையிலையோ இல்ல இந்துக்களுக்கு தனியாக ஒரு சட்டம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம் சொல்லி நம்ம வைக்க முடியாது. அது மட்டும் இல்ல, உண்மையிலுமே நம்ம இந்த முத்தலாக் சட்டம் ஐயா மோடிஜி அவர்கள் கொண்டு வந்ததுக்கு நம்ம அவருக்கு காலில் விழுந்து நம்ம வணங்கணும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக அதிகப்படியான விவாகரத்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்லாமிய பெண்களுக்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய விவாகரத்து இஸ்லாமிய பெண்களுக்கு தான் கிடைச்சிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இந்த நிலைமை மாறணும். அதுக்காக தான் இந்த முத்தலாக் சட்டம் வந்ததுக்கு பிறகு நிறைய குறைஞ்சிருக்கு. அந்த அங்க விவாகரத்து வாங்குறதுலாம் நம்ம சகோதர சகோதரிகள், நம்ம வீட்டு பெண்கள், நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி. இது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியா வந்து நம்ம சமுதாயத்தில் உள்ள ஆண்கள் வந்து 3 தடவை வந்து தலாக் தலாக்னு சொல்லிட்டு இதோட அப்படியே போனோம், பள்ளிவாசல் போனாங்க, அங்கேயே வச்சு பஞ்சாயத்து பண்ண முடிச்சோங்கிற மாதிரி ஈஸியா முடிச்சு வந்துடுறாங்க. இந்த நிலைமை மாறணுங்கிறதுக்காக தான் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய பெண்கள் அதனால பயனடைஞ்சிருக்காங்க. என்ன பெண்கள் கல்யாண வாழ்க்கை ஒரு சாதாரணமா போயிடக்கூடாது. இன்னொன்னு, அதுக்கப்புறமேட்டு இந்த CAA சட்டம் கொண்டு வந்தாங்க. அது வந்து இஸ்லாமியர்களுக்கு அப்படியே நேர் எதிர்ப்பான சட்டம், நம்ம எல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான பிளான் பண்றாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஒரு வதந்தி தான் சொல்ல முடியும். நம்ம தெரியாம இருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ளார வேற யாராவது ஒரு அண்டை வீட்டார் வந்து நம்ம வீட்டுக்குள்ளார வந்து நுழைஞ்சிட்டா நம்ம ஒத்துக்குவோமா? அதனாலதான் அதே மாதிரி நம்ம நாட்டுல வரவங்க போறவங்களாம் வந்து குடியுரிமை எடுக்கக்கூடாது. பக்கத்துல உள்ள பாகிஸ்தான்கார வரா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி, பேக்கா டாக்குமெண்ட் ரெடி பண்ணி ஈஸியா அவங்க இந்த நாட்டோட சிட்டிசன்ங்கிற மாதிரி ரெடி தயாரிச்சுக்கிறாங்க. இதனால நிறைய தீவிரவாதம் உண்டாகுது. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, பங்களாதேஷ், இங்கிட்டு பக்கத்து பக்கத்துல ஒரு குட்டி குட்டி நாட்டுக்காரெல்லாம் வந்து ஈஸியா வந்து குடியுரிமை வாங்கிக்கிறாங்க. அந்த நிலைமை மாறணும். நம்ம பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2017க்கு அப்புறமேட்டு பக்கத்து பக்கத்து நாட்டுல இருந்து கள்ளத்தனமாக வந்து இங்க குடிபெயர்ந்த சில எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம குடிபெயர்ந்த பக்கத்து நாட்டு குடி